வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதித்தாள் தேர்வுக்கு கேட்கப்படக்கூடிய இலக்கிய பகுதியிலிருந்து சில Shortcuts வந்து பார்க்கலாம். அதில் ஒன்று தான் வந்து இந்த அகநானூறோட பாடல் வைப்பு முறை. அதாவது அகநானூற்று பாடலில் வந்து 5 திணைகளும் இருக்கும், 5 திணைகள் பற்றியும் பாடல்கள் இருக்கும். ஸோ இந்த 5 திணைகள்லையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திணையும் ஒவ்வொரு எண் உடைய பாடல்களில் மட்டும்தான் இப்போ இடம்பெற்றிருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மொத்தம் 5 திணைகள் இருக்கு இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ இந்த 5 திணைகள்லையுமே வந்து எந்த மாதிரியான பாடல் எண்கள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம படிக்கும்போதே பார்த்துருக்கோம். இதில் வந்து இந்த நம்பரை கொடுத்துட்டு இது எந்த திணைக்குரியது அப்படிங்கிற மாதிரி பொறுத்துகளை கேட்கலாம், இல்லை அப்படின்னா பொருந்தாத இணையை கண்டுபிடி அந்த மாதிரியான கொஷினில் வந்து இந்த மாதிரி கேள்விகள் வரக்கூடும். ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம Shortcuts படிச்சுக்கலாம். ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பாலைத்திணை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலைத்திணைகளை பார்த்திங்கன்னா 1, 3, 5, 7, 9 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றைப்படை எண்கள். ஸோ ஒற்றைப்படை எண்களில் இருக்கக்கூடிய பாடல்கள் மட்டும்தான் வந்து பாலைத்திணைக்குரியது. ஸோ மொத்தம் அப்போ பாலைத்திணையில் எத்தனை பாடல்கள் இருக்குது அகநானூற்றில் அப்படின்னு பார்த்தோம்னா 200 பாடல்கள் வந்து பாலைத்திணைக்கு வரும். இதுதான் வந்து ஹையஸ்ட் நம்பர்னு சொல்லலாம். ஸோ 200 பாடல்கள் பாலைத்திணைக்கு உரியது. அது மட்டும் இல்லாமல் இது எந்த எண்களில் இடம்பெற்ற பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்கள், ஆட் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா இங்கிலீஷில், அந்த ஒற்றைப்படை எண்களில் மட்டும்தான் பாலைத்திணைக்கானது வந்துருச்சு. ஓகேவா? ஸோ ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் ஒற்றைப்படையில் தான் நம்ம பால் குடிக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒற்றைப்படைன்றோடனே பாலைத்திணைங்கிறது ஞாபகம் வரும். அப்போ இந்த ஒற்றைப்படை நம்பரை பார்த்தோன்னே நம்ம பாலைத்திணை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து குறிஞ்சிக்கு வரோம். ஸோ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இது அப்படியே ஆர்டர் வைஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அது அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி 1 ஒற்றைப்படை பார்த்தாச்சு, 1க்கு அப்புறம் இருக்கிறது 2, 2 வந்து குறிஞ்சி படையில் வந்து குறிஞ்சி திணையில் வந்துடும். அதுக்கப்புறம் 3 வராது, ஏன்னா 3 வந்து பாலை திணைக்குரிய பாடல் இருக்கும், ஏன்னா அதெல்லாம் ஒற்றைப்படையில் வந்திருக்கு. அப்போ 3 2க்கு அப்புறம் வரக்கூடிய இரட்டைப்படை எண் என்ன? 4. அதனால முல்லைக்கு 4, மருதத்துக்கு 6, நெய்தலுக்கு 10. ஸோ அப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம் அப்படிங்கிற அந்த ஆர்டர்லேயே நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா 2, 4, 6, 8 அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். குறிஞ்சிக்கு மட்டும் என்னென்னா 2 மட்டும் கிடையாது, 8. ஓகேவா? 8 வந்து சேர்ந்து வரும். முல்லையில் வந்து 4 வருது, மருதத்தில் 6 வருது, நெய்தலுக்கு 10 போயிடுது. ஸோ அதனால நடுவில் 8 விட்டு போச்சு இல்லையா, அந்த 8 எதில் ஜாயின் ஆகிருக்கும் அப்படின்னா குறிஞ்சியில். அதாவது 2, 8, 12, 18, 22, 28, 32, 38. ஸோ அந்த மாதிரியான எண்களை உடைய பாடல்கள் எல்லாமே குறிஞ்சி திணைக்கு வரும். ஓகேவா? அப்போ குறிஞ்சிட்டோடனே 2, 8ங்கிறது ஞாபகம் வரும். அடுத்து 4 வந்து முல்லை, 6 வந்து மருதம், நெய்தல் வந்து 10. ஓகேவா? ஸோ அப்போ முல்லைக்கு பார்த்தீங்கன்னா 4, 14, 24, 34 அந்த மாதிரியான எண்கள் எல்லாமே, எல்லா எண்களில் இடம்பெற்ற பாடல்கள் எல்லாமே முல்லைக்கு போயிடும், முல்லைத்திணைக்கு. மருதத்திணை பாடல்கள் பார்த்திங்கன்னா 6, 16, 26, 36, 46 அப்படிங்கிறது.
அப்புறம் நெய்தலுக்கு பார்த்தீங்கன்னா 10, 20, 30, 40, 50 அந்த மாதிரி பாடல்கள். ஓகேவா? ஸோ அப்போ குறிஞ்சி திணையில் பார்த்தீங்கன்னா 80 பாடல்கள் இருக்குது. முல்லை, மருதம், நெய்தல் இது மூணுக்குமே 40 பாடல்கள் இருக்குது. ஸோ அப்போ இதை நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக இதிலேருந்து கேள்விகள் கேட்கும்போது நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதில் நம்ம பார்த்தது என்னென்னா பாலை அப்படின்னோடனே ஒற்றைப்படைங்கிறது ஞாபகம் வரணும். குறிஞ்சிக்கு 2, 8 அந்த ஆர்டரில் வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே. முல்லைக்கு வந்து 4ல் ஆரம்பிக்கணும், மருதத்துக்கு 6ல் ஆரம்பிக்கணும், நெய்தலுக்கு 10ல் ஆரம்பிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த பாடல்கள் இருக்குது. இல்லை அதிகமான எண்ணிக்கை உடைய திணை எது, பாடல் எண்ணிக்கை உடைய திணை எதுன்னு கேட்டாங்கன்னா பாலை 200 பாடல்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி 80, மற்ற மூன்றும் வந்து பார்த்தீங்கன்னா 40 பாடல்களே உடையது. அவ்வளோதான். ஸோ இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி Shortcuts வச்சு படிக்கும்போது தான் நம்மளால் நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியும். ஏன்னா தமிழ் தகுதித்தாள் தேர்வுங்கிறப்போ நிறைய கேள்விகள் அதுலேருந்து கேட்குறக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்காக தான் இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான வீடியோஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். தமிழ் Shortcuts அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட் ஆரம்பித்து நம்மளால் முடிஞ்ச Shortcuts வீடியோஸ் வந்து நம்ம அதில் கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.